ஒரே ஒரு பிறந்த நாள் தான் வீட்டில் செஞ்சாங்க.
வீட்டில் அடுத்த பிறந்த நாளுக்கு ஒன்றே முக்கால் வயசு, இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது. நரக வேதனை தான், ஒரு நாள் இல்லை, இத்தனை வருஷம் வரைக்கும் அதுதான்.
திடீர்னு ஒரு நாள் வந்து கேஸை வந்து இவ்வளோ நாள் பெண்டிங் இருக்கக்கூடாது, அதனால் இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணணும்னாங்க.
ம்.
நாங்கள் கேஸை வந்து க்ளோஸ் பண்ண முடியாதுன்னு இந்த குழந்தைங்க காணாம போன குழந்தைங்கள வந்து பிடிக்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் நாங்கள் போய் விசாரிப்போம்.
ஆமா. ம்.
அவங்க இந்த குற்றவாளி யார் என்னன்றதெல்லாம் கேட்போம். கேட்கும்போது அப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் எங்கள் ஃபோட்டோஸ் அந்த எஃப்ஐஆர் காப்பிலாம் கொடுப்போம்.
ம்.
அந்த அக்யூஸ்ட் ஏதாவது விசாரணை பண்ணி இங்கே எதனா செஞ்சுருக்காங்களா அப்படின்றத விசாரித்து நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்படியே அலைஞ்சிக்கிட்டே இருந்தது. ஜனவரி மாதம் கொடுத்துட்டு அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ம்.
ஏன்னா அதாவது இந்த பொண்ணு எப்படி இருப்பா அப்படின்றது ஒரு ஒரு மனசு ஒரு சந்தோஷமாக இருந்தது.
அப்படி. ம். பதிமூணு வருஷம் கழிச்சு என் பொண்ணு இப்படிதான் இருப்பா அப்படின்னு அந்த போட்டோ பார்த்தோன்னே உங்களுக்கு அந்த தருணம் எப்படி இருந்துச்சுக்கா?
அழுகு தான் வந்தது.
கண்ணு கலங்கிச்சு. பார்த்த உடனே ரொம்ப இதுவாக இருந்தது. பார்த்த உடனே அந்த ஃபோட்டோ
இப்போ எப்படி இருக்கிறான்றது கண்டுபிடிச்சிட்டோம். அது எப் எங்கே இருக்கிறான்றதை கண்டுபிடிக்கணும் தான் தீவிரமாக தேடிட்டு இருக்கும்போது பேப்பரில் எல்லா எல்லாம் ஆடு கொடுத்து கொஞ்சம் பார்த்துட்டு இருக்காங்க.
ம். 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 தேடு. ஓகே. திரும்ப நீங்க கவிதா ஒரு ஒரு வேளை பார்க்க தோணுச்சுன்னா அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
திருவிழா மாதிரி இருக்கும்.
நீங்க இப்போ ஃப்ரேம்ல பார்த்துக்கிட்டு இருக்க பொண்ணு பேர் தான் கவிதா. இவங்க இரண்டாயிரத்தி பதினொன்னு, அதாவது அந்த குழந்தைக்கு ஒன்றரை வயசா இருக்கும் போது காணாம போயிட்டாங்க. இன்னமும் அவங்க கிடைக்கல. ஆனா அவங்களோட ஒன்றரை வயசு போட்டோ வச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஏஐ மூலமா ஒரு போட்டோ ரெடி பண்ணி அவங்கள தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கவிதாவோட அப்பா அம்மா கிட்ட தான் நம்ம பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம். வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க? ஓகே. என்ன ஆச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல? என்ன ஆச்சு? கவிதா எப்படி காணாம போனாங்க?
வீட்டு வாசலை கேட்டுக்கிட்ட நிற்கும்போது உள்ளே வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க.
ஓ.
அது யார் தூக்கிட்டு போனான்னு தெரியல.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் எங் பக்கத்துலலாம் தேடி பார்த்தோம்.
ம்.
ஒரு ஒரு மணி நேரம் எல்லா இடமும் சுற்றி எங்கே தேடி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல.
ம். ம்.
கிடைக்கல. விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் தான் புகார் கொடுத்தோம் ஃபஸ்ட்டு.
ஓகே. ஓ.
அவங்க ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் அவங்க தான் தேடி பார்த்துட்டு எதுவும் எங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல.
ம்.
அதுக்கப்புறம் அது வந்து மனு எழுதி கொடுத்து கமிஷனர் ஆஃபீஸ் கொடுத்து அங்கே அதை மாற்றணும்.
ம். ஓகே.
மாற்றி அப்போ கொஞ்சம் வேதரத்தினம் ரவின்ற இன்ஸ்பெக்டருங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா சிறப்பாக செஞ்சாங்க. செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இடையில வந்து அவங்கள மாற்றிட்டாங்க.
ஓகே.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகாரிங்க மாறி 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 போனல இந்த வழக்கை வந்து அப்படியே கிடப்பில் போட்டாங்க.
ம்.
நாங்களும் போய் போய் கேட்போம்.
ம்.
கேட்கும்போது இப்போ பார்த்துட்ருக்கோம் பார்த்துட்ருக்கோம் அப்படி சொல்லுவாங்க.
ம்.
எங்களுக்கு ஏதாவது இந்த குழந்தைங்க காணாம போன குழந்தைங்கள வந்து பிடிக்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் நாங்கள் போய் விசாரிப்போம்.
ஆமா. ம்.
அவங்க இந்த குற்றவாளி யார் என்னன்றதெல்லாம் கேட்போம். கேட்கும்போது அப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் எங்கள் ஃபோட்டோஸ் அந்த எஃப்ஐஆர் காப்பிலாம் கொடுப்போம்.
ம். ம்.
அந்த அக்யூஸ்ட் ஏதாவது விசாரணை பண்ணி இங்கே எதனா செஞ்சுருக்காங்களா அப்படின்றத விசாரித்து நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்படியே அலைஞ்சிக்கிட்டே இருந்தது. இடையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பரில் வந்துட்டு இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணணும்னு சொன்னாங்க.
ம். ஓ.
நாங்கள் கேஸை வந்து க்ளோஸ் பண்ண முடியாதுன்னு இதுக்கு இடையில வந்துட்டு ஹோல்டில் போடலாம், எதனா இன்ஃபர்மேஷன் வந்ததுன்னா திருப்பி ரீஓப்பன் பண்ணிக்கலாம் தான் முதல்ல சொன்னது.
ம். ம். ஓ. ம்.
அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு நாள் வந்து கேஸை வந்து இவ்வளோ நாள் பெண்டிங் இருக்கக்கூடாது, அதனால் இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணணும்னாங்க.
ம். ம். ம்.
நாங்கள் முடியாதுன்னு சொன்னோம்.
ம்.
முடியாதுன்னா அவங்க என்ன பண்ணாங்க, போலீஸ்காரங்க வந்து கோர்ட்டு மூலிமா ஆர்டர் வாங்கிட்டோம், நீங்கள் கோர்ட்டில் போய் பார்த்துங்க, ஆர்டர் வாங்கிங்கன்னாங்க.
ம். ம். ஓகே.
சரி, நாங்கள் ஒரு மனு எழுதி எடுத்துன்னு போயிட்டு சைதாப்பேட்டை கோர்ட்டில் கொடுத்தோம்.
ம். ம்.
கொடுத்துட்டு இந்த கேஸை அவங்க ஜட்ஜி மேடம் என்ன கேட்டாங்க, நீ என்ன க்ளோஸ் பண்ண போறியா?
ம்.
நான் க்ளோஸ் பண்ணுறதுக்கு வரலை, கேஸை ரீஓப்பன் பண்ணி எங்களுக்கு குழந்தைய தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டோம்.
ம். ம். ம்.
அதுக்கு அவங்க எல்லாம் படித்து பார்த்து எங்கள் மனுவையும் படித்து பார்த்துட்டு இதை வந்து கேஸை க்ளோஸ் பண்ண முடியாது, கண்டுபிடிக்காத உங்கள் தவறு தானே, இது வந்து ஏன் கேஸை வந்து க்ளோஸ் பண்ணணும், அதனால் ரீஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் லாயர் வச்சு பார்த்துங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் போன வருஷம் பிப்ரவரியில் இந்த கேஸு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே.
அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் டிசம்பரில் தான் வந்து எங்களுக்கு அந்த ஃபோட்டோவை கொடுத்து ரெடி பண்ணாங்க.
ம். ஓகே.
ஜனவரி ஜனவரி
ஃபோட்டோ ஜனவரி டிசம்பரில் பண்ணாங்க, ஜனவரியில் தான் எங்களுக்கு கொடுத்தாங்க.
ஜனவரி. ம்.
இல்லை, டிசம்பருக்கு முன்னாடி ரொம்ப நாளாகவே அது அவங்ககிட்ட இருந்தது, எங்களுக்கு கொடுக்கல.
ஓகே. ம். ஓகே. ஓ.
கொடுக்கலன்னா கமிஷனர் ஏஐ மூலியமாக பண்ணது.
இந்த ஏஐ மூலியமா பண்ண ஃபோட்டோ. ம்.
அது வந்து கமிஷனர்கிட்ட வாங்கி பர்மிஷன் வாங்கி தான் எங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து அப்புறம் எங்களுக்கு மே ஜனவரி மாதம் கொடுத்தாங்க.
ஓகே. ம்.
ஜனவரி மாதம் கொடுத்துட்டு அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ம்.
ஏன்னா அதாவது இந்த பொண்ணு எப்படி இருப்பா அப்படின்றது ஒரு ஒரு மனசு ஒரு சந்தோஷமாக இருந்தது.
அப்படி. ம்.
சரி, இப்போ எப்படி இருக்கிறான்றது கண்டுபிடிச்சிட்டோம். அது எப் எங்கே இருக்கிறான்றதை கண்டுபிடிக்கணும் தான் தீவிரமாக அதை தேடிட்டு இருக்கும்போது பேப்பரில் எல்லா எல்லாம் ஆடு கொடுத்து கொஞ்சம் பார்த்துட்ருக்காங்க.
ம். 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 ஓகே. இந்த ஏஐ மூலியமா ஃபோட்டோ வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியா யாருண்ணா கொடுத்தது?
வாட்ஸ்அப்லலாம் பார்த்துருக்கேன், அந்த நடிகருங்களெல்லாம் பழைய புது வயசானவங்களாம் சின்ன வயசில் எப்படி இருப்பாங்கன்றது.
ஓகே. ம். ம்.
அப்போ எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, இதே மாதிரி நம்ம மக பொண்ணையும் போட்டு பார்த்தா எப்படி இருக்கும்ன்றதை ஐடியா பண்ணி காவல்துறைக்கிட்ட சொன்னேன்.
ம். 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 ம்.
சொன்னதுக்கு அவங்க அதை ரெடி பண்ணி அது ஃபோட்டோ எப்படி இருக்கும், நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பொண்ணு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இருக்கும். ஓகே. ஓகே.
அதை வச்சு அவங்களும் அதை ட்ரேசர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
தேடிட்டு. ஓகே. அக்கா, கவிதா வந்து எத்தனை வயசுல காணாம போனாங்க?
கரெக்டாக வயசுனா ஒன்றே முக்கால் வயசு இருக்கும்.
ஒன்னே முக்கா வயசுல.
இன்னும் ரெண்டு கூட பூர்த்தி ஆகலை வயசு.
ஓகே, ஒன்னே முக்கா வயசுல. அன்னைக்கு அந்த தினம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அந்த ஒரு நாள் காணாம போன அன்னைக்கு.
அந்த நரக வேதனை தான்.
புரியுது.
ஒரு பத்து ஒரு நாள் இல்லை, இத்தனை வருஷம் வரைக்கும் அதுதான். ஒரு நாள்னு சொல்லக்கூடாது.
இன்ன வரை. ம்.
இத்தனை வருஷம், இது பன்னெண்டு வருஷம் ஆகுது.
அந்த நம்பிக்கை இருக்குல்லக்கா உங்களுக்கு, கண்டிப்பா என் பொண்ணு திரும்ப கிடைச்சிருவா அப்படிங்கிறது.
பன்னெண்டு கண்டிப்பாக அந்த நம்பிக்கையோட எத்தனை பதிமூணு வருஷம்.
பதிமூணு வருஷம் ஆகுது.
ஆமாம்.
ம். இப்போ வந்து நீங்க அந்த போட்டோ பார்த்தோன்னே பதிமூணு வருஷம் கழிச்சு என் பொண்ணு இப்படிதான் இருப்பா அப்படின்னு அந்த போட்டோ பார்த்தோன்னே உங்களுக்கு அந்த தருணம் எப்படி இருந்துச்சுக்கா?
அழுகு தான் வந்தது.
அது
அது அங்கே உள்ளே அவர்கிட்ட அங்கே உள்ளே கோர்ட்டு உள்ளே கொடுக்கும்போது அங்கே அழ அழ முடியாது, எதுவும் பண்ண முடியாது. கண்ணு கலங்குச்சு. பார்த்த உடனே ரொம்ப இதுவாக இருந்தது. அப்போ பார்த்த உடனே அந்த ஃபோட்டோ உடனே
கண்டிப்பா. ஒரே பொண்ணு வீட்டுக்கு,
வீட்டுக்கு ஒரே பொண்ணு,
அது நம்மளை விட்டு காணோம் அப்படிங்கும் போது நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கும்ல. கண்டிப்பா.
ரொம்ப கஷ்டம்தான்.
ஒரே ஒரு பிறந்த நாள் தான் வீட்டில் செஞ்சாங்க.
வீட்டில் அடுத்த பிறந்த நாளுக்கு ஒன்றே முக்கால் வயசு, இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது.
கொண்டாங்க.
செப்டம்பர் இது நடந்தது.
இந்த வீட்டுல இருந்ததாக்கா?
இதே வீட்டில் தான், இதே
இதே வீட்டுல தான்.
இதே வீடு தான்.
வீட்டில் தான்.
சுத்தி வேற யாருமே எந்த தகவலும் உங்களுக்கு கொடுக்கல?
இல்லை, கொடுங்க. எல்லாம் போலீஸ் எல்லாம் விசாரணை பண்ணாங்க.
ம்.
விசாரணை செஞ்சு எந்த தகவலும் இவங்க விருகம்பாக்கம் ஸ்டேஷனில் வந்து புதிய குற்றவாளியாக இருந்தால் அது கொஞ்சம் லேட்டாகும்.
ம்.
அந்த குற்றவாளி எங்காவது மாட்டும் போது தான் தெரிய வரும்.
ஓகே.
அதனால் அவங்களால முடியல.
ம்.
அதுக்கப்புறம் அது கமிஷனர் ஆஃபீஸுக்கு நாங்கள் மனு எழுதி கொடுத்து நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. இடையில அதிகாரிங்களை மாறி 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 போக அப்படியே அது கிடப்பில் போட்டாங்க.
ம். ஓகே. உங்களுக்கு வந்து ஒரு பதிமூணு வருஷம் கழிச்சு அந்த நம்பிக்கை இருக்குல்ல, கண்டிப்பா என் பொண்ணை கண்டுபிடிச்சு.
நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இவ்வளோ நேரம் போராடிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ உங்களுக்கு அதிகாரிகள்லாம் ஹெல்ப் பண்றாங்களாண்ணா இதை பத்தி இந்த கேஸ் எடுத்து பண்றதுக்கு திரும்ப?
இல்லை, பண்ணுறாங்க. பண்ணுறதுனால தான் இந்த உள்ள இந்த ஃபோட்டோஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க மேலே எதுவும் சொல்ல முடியாது.
ம்.
அவங்க செய்கிறதுனால தான் இந்த ஃபோட்டோ எனக்கு வந்திருக்கு. இல்லைன்னா என்னால் நான் எங்கே போய் தேடி இதெல்லாம் பார்க்க முடியும்? இது அவங்கக்கிட்ட சொன்னது காவல்துறை தான் முழுக்க
புரியுது.
இது எங்களால் அது பண்ண முடியுங்களா சொல்லுங்க?
முழுக்க.
கண்டிப்பா.
இது எங்களால் இதை பண்ணவே முடியாது.
இது எங்கே இருக்குதுன்னே எங்களுக்கு தெரியாது.
இது எங்கே இருக்குன்னு இது எது எங்களால் எதுவுமே பண்ண ஜட்ஜு அவர் வந்து சயின்டிஃபிக்காக நீ நாங்களும் எங்களோட கருத்தை சொன்னோம், அவரும் சொன்னார்.
ம். Okay okay
பேப்பரில் கூட ஆர்டர் கொடுத்ததுக்கு கோர்ட்டு மூலியமாக தான் எங்களுக்கு காப்பி இது ஆர்டர் கொடுத்தாங்க.
ஓகே.
உடனே நாங்கள் பேப்பரில் அன்றைக்கி இருபத்தி போன மாதம் இருபதாந்தேதி நாங்கள் ஈவினிங் காலையில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கொடுத்தோம்.
ம். ஓகேண்ணா.
அதுலேருந்து மறுநாள் வந்து எல்லா எல்லா பேப்பர்லேயுமே அது வந்துடுச்சு ஃபோட்டோ.
வந்துருச்சு. ஓகே. அந்த ஃபோட்டோ நாங்களும் பார்த்தோம். அந்த ஃபோட்டோ பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்தாங்க. நான் இப்போ இங்கேயும் ஃபோட்டோ பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
கண்டிப்பா வந்து உங்ககிட்ட உங்க கவிதா திரும்ப வரணும் அப்படிங்கிறது எங்க எல்லாரோட பெரிய ஆசை. இந்த நியூஸ் வந்து எல்லாத்துக்கும் தெரிய வரணும் அப்படின்னு தான் நான் இன்னைக்கு
அந்த பொண்ணு எங்கன்னா பார்த்தா எங்களுக்கு தகவல் கொடுக்கணும்.
ம்.
தகவல் கொடுத்தா அது மூலிமா அவங்களுக்கு ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக நாங்கள் தேடுதல் பண்ணது வந்து எங்களால் இதை செய்ய முடியும்.
திரும்ப
ஆனால் வந்து உதவி வந்து மீடியாவும் மக்களும் தான் எங்களுக்கு உதவி செய்யணும்.
திரும்ப நீங்க கவிதா ஒரு ஒரு வேளை பார்க்க தோணுச்சுன்னா அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
திருவிழா மாதிரி இருக்கும்.
திரும்ப நம்ம வீட்டுக்கு நம்ம தேவதை வந்த மாதிரி.
அது வார்த்தையால சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
அன்னைக்கு பாருங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பா. கண்டிப்பா வந்து இதை பார்த்துட்டு இருக்கவங்க யாரா இருந்தாலும் அந்த ஏஐ ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணுங்க. இவங்களை எங்கேயாச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சுன்னா வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. எங்க எல்லாரோட ஆசையும் வந்து கவிதா உங்ககிட்ட திரும்ப வரணுன்றதுதாங்க.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிங்க.